காவேரி நதி பாய்ந்து வளப்படுத்தும் ஒரு அழகான கிராமத்தில் மாறன் என்ற வாலிபன் வாழ்ந்து வந்தான். அவன் உடல் வலிமை மிக்கவன். ஆனால் அவனது மனதில் எப்போதும் ஒருவிதமான அதிருப்தி இருந்து கொண்டே இருந்தது. கடுமையாக உழைப்பவர்கள் ஏழையாகவே இருக்கிறார்கள், ஆனால் தந்திரமாகச் செயல்படுபவர்கள் சீக்கிரம் முன்னேறிவிடுகிறார்களே என்பது அவனது ஆதங்கம். அவனது தந்தை ஒரு நேர்மையான விவசாயி. அவர் எப்போதும், மகனே, கரைபடியாத கைகளால் உண்ணும் உணவே அமிர்தம் என்று சொல்வார். ஆனால் மாறனுக்கு அந்த வார்த்தைகளில் நம்பிக்கை இல்லை. ஒருநாள் அந்த ஊருக்கு ஒரு வயதான துறவி வந்தார். அவரிடம் ஒரு விசித்திரமான ஆற்றல் இருப்பதாக ஊர் மக்கள் பேசிக் கொண்டனர். மாறன் அவரைச் சந்தித்து, சுவாமி, நான் சீக்கிரம் பெரிய மனிதனாக வேண்டும், அதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் என்று கேட்டான். அந்த துறவி புன்னகைத்து அவனிடம் ஒரு சிறிய மரக்கன்றைக் கொடுத்தார். இந்தக் கன்றை உன் வீட்டின் பின்புறம் நடு. இதற்கு நீ ஊற்றும் ஒவ்வொரு குடம் தண்ணீரும் ஒரு தங்க காசாக மாறும். ஆனால் ஒரு நிபந்தனை, நீ தண்ணீர் ஊற்றும்போது உன் மனதில் எவரைப் பற்றியும் பொறாமையோ அல்லது வெறுப்போ இருக்கக்கூடாது. அப்படியிருந்தால் அந்த மரம் கருகிவிடும் என்றார். மாறன் ஆச்சரியமடைந்தான். உடனே வீட்டிற்குச் சென்று அந்த மரத்தை நட்டான். முதல் நாள் மிகவும் அமைதியான மனதோடு தண்ணீர் ஊற்றினான். அடுத்த நாள் காலை பார்த்தபோது அந்தச் செடியின் அடியில் ஒரு மின்னும் தங்கக் காசு கிடந்தது. அவனுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. அடுத்தடுத்த நாட்களில் அவனது செல்வம் பெருகியது. பழைய குடிசை வீட்டை இடித்துவிட்டு பெரிய மாளிகை கட்டத் தொடங்கினான். ஆனால் செல்வம் பெருகப் பெருக அவனது மனதில் பயமும் தற்பெருமையும் குடிபுகுந்தன. ஊரில் இருப்பவர்கள் தன்னை விட உயர்ந்துவிடக் கூடாது என்ற எண்ணம் அவனுக்கு வந்தது. பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு புதிய மாட்டை வாங்கினால் மாறனுக்கு பொறாமை ஏற்பட்டது. ஒரு முறை ஊர் திருவிழாவில் அவனது நண்பன் ஒருவன் புதிய பட்டு வேட்டி கட்டி வந்ததைக் கண்டு மாறன் உள்ளூர எரிச்சலடைந்தான். அன்று மாலை அவன் மரத்திற்கு தண்ணீர் ஊற்றும்போது அவனது மனதில் அந்த நண்பனைப் பற்றிய வெறுப்பு இருந்தது. அடுத்த நாள் காலை அவன் பார்த்தபோது அந்த மரம் பாதியாக கருகிப் போயிருந்தது. அடியில் தங்கக் காசும் இல்லை. பயந்து போன மாறன் மீண்டும் அந்த துறவியை தேடி ஓடினான். அவர் ஒரு ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்தார். சுவாமி, மரம் கருகிவிட்டது, என் செல்வம் நின்றுவிட்டது என்று முறையிட்டான். துறவி அமைதியாக, மாறா, அந்த மரம் உன் மனதின் கண்ணாடி. உன் மனதில் எப்போது பொறாமை என்ற விஷம் கலந்ததோ அப்போதே உன் வளர்ச்சியும் நின்றது. செல்வம் என்பது கையில் இருப்பது மட்டுமல்ல, அது பிறர் வளர்ச்சியைக் கண்டு மகிழும் மனப்பக்குவத்தில் இருக்கிறது என்றார்.
மாறன் தனது தவறை உணர்ந்தான். அவன் சேர்த்த செல்வத்தில் ஒரு பகுதியை ஊர் பொதுக்குளத்தைச் சீரமைக்கக் கொடுத்தான். எஞ்சிய நிலத்தில் தனது தந்தையைப் போலவே நேர்மையாக விவசாயம் செய்யத் தொடங்கினான். மரம் மீண்டும் துளிர்க்கவில்லை என்றாலும் அவனது உழைப்பில் விளைந்த பயிர்கள் அவனுக்கு மன நிறைவைத் தந்தன. தந்திரத்தால் வந்த செல்வம் போனாலும் தர்மத்தால் வந்த அமைதி அவனிடம் நிலைத்தது. ஊர் மக்கள் அவனை நல்ல மனிதன் என்று அழைக்கத் தொடங்கினர். அதுவே அவன் தேடிய மிகப்பெரிய அடையாளமாக மாறியது.